நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்தில் இயேசு இரண்டாம் முறையாக அப்பங்களை பலுகச் செய்து மக்களுக்கு உணவு தருகின்றார். இயேசு அப்பங்களை பலுகச் செய்யக்கூடிய நிகழ்வை 4 நற்செய்தி நூல்களை நாம் வாசித்தாலும் இரண்டாவது முறையாக அவர் பலுகச் செய்வதை மார்க்கு மற்றும் மத்தேயு நற்செய்தி நூல்களில் நாம் வாசிக்கிறோம். எதற்காக இரண்டாவது முறை இந்த வல்ல செயலை இயேசு செய்ய வேண்டும்? இலக்கிய அடிப்படையில் இரண்டாவது முறையாக ஒன்று செய்யப்படும் போது முதலில் செய்யப்பட்ட ஒன்று உறுதி செய்யப்படுகிறது. இரண்டாவது, செய்தவரின் மேன்மையை அது கூட்டுகிறது. மூன்றாவது, இரண்டு முறை அவரால் செய்ய முடிந்தது என்றால் இனி தொடர்ந்து அவரால் செய்ய முடியும் என்று அதை கேட்பவர்களுக்கு, அதை வாசிப்பவர்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் தருகிறது. ஆக இன்றைய நாளில் இயேசு இரண்டாம் முறையாக அப்பங்களை பலுகச் செய்யக்கூடிய நிகழ்வு அவருக்கு முக்கியமானது அல்ல, இது மாறாக நமக்கு முக்கியமானது. ஏனென்றால் நம்மோடு இருக்கக்கூடிய கடவுள் பரிவு கொண்டு நம்முடைய பசியாற்றுகிற கடவுள். பரிவில் சில நேரங்களில் தன்னலமும் போலித்தனமும் வருவதுண்டு. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். சாலமோனுக்கு பின்னர் ஒருங்கிணைந்த இஸ்ராயேல் அரசானது வடக்கு தெற்கு என பிரிகிறது. வடக்கே யெரொபெயாமும் தெற்கே ரெகொபெயாமும் ஆட்சி செய்கிறார்கள். வடக்கில் இஸ்ராயலை ஆட்சி செய்யக்கூடிய யெரொபெயாம் மக்களை பார்த்து, நீங்கள் எருசலேமுக்கு போவது உங்களுக்கு பெரும் தொல்லை அல்லவா என்று சொல்லி அவர்கள் மேல் பரிவு கொள்வதாக காட்டுகின்றார். ஆனால் தெற்கே மக்கள் சென்றால் தனக்கு எதிராக புறப்பட்டு விடுவார்கள் என்ற தன்னலத்தில் அவர் மக்களுக்காக பெத்தேலில் ஒரு பலிபீடத்தை அமைத்து மக்களை சிலை வழிபாட்டிற்கு இட்டுச் செல்கிறார். இங்கே அரசர் யெரொபெயாமின் பரிவு போலியானதாக, தன்னலம் கொண்டதாக இருக்கிறது. இன்றைய நாளில் நாம் பரிவு காட்ட அழைக்கப்படுகின்றோம். தன்னலமில்லாத, போலித்தனமில்லாத பரிவை நாம் ஒருவர் மற்றவருக்கு காட்டி மற்றவரின் பசியை ஆற்றும் போது நாமும் நம் கடவுளை பிரதிபலிக்கிறோம். இன்றும் என்றும். நன்றி.